சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் போலீஸ் போல் நடித்து இருபது லட்சம் ரூபாயை வழிப்பறி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியனிடம் கேட்டு பெறலாம். சுப்பிரமணியன் வணக்கம். சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தில் போலீஸ் போல நடித்து இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்யப்பட்ட சம்பவத்தில் ஏற்கனவே ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தாம்பரத்தை அடுத்த பெருங்களத்தூர் பகுதியில் ஷூ மற்றும் பை கடை வைத்திருக்கக்கூடிய கடையில் பணியாற்றி வரக்கூடியவர் சிராஜ். இவர் இவருடைய பொருட்கள், அதாவது இந்த கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை சப்ளை செய்யக்கூடிய பணி என்பது பாரிமுனையில் நடந்து வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய கடைகளுக்கும் இவர்கள் பொருட்களை சப்ளை செய்து வருகிறார்கள். வழக்கமாக மாதத்திற்கு ஒரு முறை சிராஜ் பாரிமுனையில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய வசூலான பணத்தை வசூல் வசூல் செய்துவிட்டு பெருங்களத்தூரில் இருக்கக்கூடிய கடைக்கு கொண்டு செல்வது வழக்கம். அதே போல நேற்று பாரிமுனையில் இதே போல பணத்தை வசூல் செய்துவிட்டு வடக்கு கடற்கரை ரயில் நிலையத்திற்கு, அதாவது கடற்கரை ரயில் நிலையத்திற்கு நடைமேடையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத ஒரு ஐந்து பேர் கும்பல் அவரை வழிமறித்து போலீஸ் என கூறி உங்கள் பையை சோதனை செய்ய வேண்டும் என்று சோதனை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பணம் வைத்திருக்கிறீர்கள், பணத்தில் உரிய ஆவணங்கள் இல்லை என்று கூறி காவல் நிலையத்திற்கு வரும்படி என்று போலீஸ் போல் நடித்து அந்த பணத்தை வழிப்பறி செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அங்கு இருக்கக்கூடிய கேமராவில் பதிவாகி இருக்கிறது. இதையடுத்து அந்த பணத்தை வாங்கி சென்றவர்கள் மீது சந்தேகம் எழுந்திருக்கிறது. உடனடியாக காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். அதன்படி விசாரித்த போதுதான் அவர் போலி அவர்கள் போலி போலீஸ் என்பது தெரிய வந்தது. இருபது லட்சம் ரூபாயை வழிப்பறி செய்த கும்பலை பிடிப்பதற்காக எழும்பூர் ரயில்வே போலீசார் தனிப்படை அமைத்தார்கள். அனைத்து ரயில் நிலையம், அதாவது புறநகர் ரயில் நிலையங்கள் முழுவதுமாக கண்காணிப்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்தார்கள். கைது செய்து அவர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இருபது லட்சத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.